ஹலோ வீவர்ஸ், இருபத்தி ஐந்து நாள் முடிவில் சென்னையில் பேட்ட விஸ்வாசம் ஆகிய படங்களின் வசூல் நிலவரங்கள் என்ன என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. தமிழ் சினிமாவின் பெரிய நடிகர்களான தல அஜித் மற்றும் தலைவர் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி இருந்த படங்களான விஸ்வாசம் மற்றும் பேட்டா ஆகிய படங்கள் கடந்த ஜனவரி பத்தாம் தேதி வெளியாகியிருந்தன. சென்னை செங்கல்பட்டு பகுதியில் விஸ்வாசத்தை விட பேட்டா அதிகமான தேட்டர்களில் வெளியாகியிருந்தது. தமிழகத்தின் மற்ற இடத்தில் அதிக தேட்டர்களில் விஸ்வாசம்தான் ரிலீஸ் ஆனது. இதனால் ஆரம்பத்திலிருந்தே சென்னை வசூலில் பேட்ட திரைப்படம் முதலிடத்தையும் தமிழக வசூலில் விஸ்வாச திரைப்படம் முதலிடத்திலும் இருந்து வருகிறது. இரண்டு படங்களும் ரிலீஸ் ஆகி இருபத்தி ஐந்து நாட்கள் முடிவடைந்த நிலையில் இந்த இரண்டு படங்களின் சென்னை பாக்ஸ் ஆபீஸ் வசூல் நிலவரங்கள் என்ன என்பது தெரிய வந்துள்ளது. அவை இதோ உங்களுக்காக. பேட்ட ரூ பதினாலு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு கோடியும் விஸ்வாசம் பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி ஒரு கோடி வசூலும் செய்துள்ளது. இதே போல ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிக்கும் படத்துக்கு நடிகர் ரஜினி தேதிகள் ஒதுக்கியுள்ளார். தற்போது மார்ச்சில் படப்பிடிப்பு தொடங்க படக்குழு திட்டமிட்டுள்ளது. இதற்காக தொண்ணூறு நாட்கள் கால்ஷீட் ஒதுக்கியுள்ளார் ரஜினி. முதலாவதாக படப்பிடிப்பு சென்னையில் தொடங்கி அதனைத் தொடர்ந்து ஹைதராபாத், மும்பை உள்ளிட்ட பல இடங்களில் நடைபெற உள்ளது. இதற்காக ரஜினியுடன் நடிக்க உள்ளவர்கள் தேர்வு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அனிருத் இசையமைப்பாளராக பணிபுரிய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனை படக்குழுவினர் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் பேட்டா விஸ்வாசம் இந்த ரெண்டு படத்துல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கோ அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம ஏ ஆர் முருகதாஸ் ரஜினி கூட்டணி உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.